வணக்கம். நம்மளோட Siragadikka Aasai சீரியலில் ஸோ வரக்கூடிய எபிசோட் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுது சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ரோஹிணி வந்து வித்யா கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வீட்டில் பெரிய பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அந்த 30 லட்ச ரூபாய் வேறு எப்போ கிடைக்குன்னே தெரியல. ஸோ அதான் மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு ஸோ வீட்டில் அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறாங்க. அப்போது வித்யா சொல்கிறாங்க, ஆமாம் ரோஹிணி, பொய் மேலே போய் அடிக்கிட்டு போயிட்டே இருக்க, அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோ, ரொம்ப பொய் சொல்லி நீயே மாட்டிக்க போற அப்படின்னு சொல்லி வித்யா சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி, ஆமாம் வித்யா, நானும் தான் யோசிச்சுட்டு இருக்கேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, எப்படியாச்சும் மனோஜ் பிஸ்னஸில் ஒரு பெரிய லெவலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் நான் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் சொல்கிறாங்க. அப்போ வித்யா, ஏய் அப்போ சொல்லிட்டேன்னா அப்போ தொத்தி அனுப்பிச்சிட மாட்டாங்களா உன்ன வித்யா கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, அது எப்படி பிஸ்னஸ் ஆரம்பிச்சு வச்சதே நான் தான், இப்போ என்னால் தானே அவன் பெரிய ஆளாக வந்திருக்கான், அது எப்படி என்ன தொத்தி அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறாங்க. அப்போ வித்யா, உன்னோட பிளான்லாம் நல்லா தான் இருக்குது, உன் பிளான் படி நல்லா நடந்தா நல்லது தான் அப்படின்னு சொல்லி வித்யா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி ஸோ ரோஹிணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. என்ன ஆச்சு, விசாரணை பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லி கேட்போமே அப்படின்னு சொல்லி ஸோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போன உடனே ஸோ கேட்குறாங்க, சார் என்ன சார் என்ன சார் ஆச்சு, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து எவ்வளோ நாள் ஆகுது, நான் பாட்டுன்னு வந்துட்டும் போயிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் என்கிட்ட எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணுற மாதிரி இல்லையா சார் அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறாங்க. அப்போ போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறாங்க, ஆமாம்மா அது வேறு இருக்குல்ல, நாங்கள் விசாரணை பண்ணிட்டு தான் இருக்கோம், நீ என்ன பண்ணு, நான் ஒரு ஃபார்ம் தரேன், அதில் வந்து உன்னோட பேர் அட்ரஸ்ஸு நம்பர் மட்டும் கொடுத்துட்டு போ, நாங்கள் பார்த்துக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி, சார் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறாங்க, அதாம்மா நீ பண்ணிட்டல, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி ஸோ ரோஹிணி வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வந்த உடனே ஸோ மனோஜ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நம்ம பிஸ்னஸ் எப்படி க்ரோ பண்ணலாம் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ மனோஜ் கேட்குறாங்க, ரோஹிணி அந்த 30 லட்ச ரூபாய் கிடைச்சோன்னு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அப்பா கிட்ட கொடுக்க போறோமா இல்லை நம்ம பிஸ்னஸ்லேயே இன்வெஸ்ட் பண்ண போறோமா ஸோ அப்படின்னு சொல்லி ஸோ மனோஜ் கேட்குறாரு. அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, மனோஜ் ஃபர்ஸ்ட் காசு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸோ ரோஹிணி சொல்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் ஸோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஸோ கால் வருது ரோஹிணிக்கு. ஸோ ரோஹிணி அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டு அட்ரஸ்லாம் எனக்கு கொடுத்துட்டு போயிருக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி, ஆமாங்க சார் நான் கொடுத்துருக்கேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறாங்க, சரி இன்னொரு 10 நிமிஷத்தில் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஸோ கட் பண்ணிடுறாங்க. அப்போ மனோஜ் கேட்குறாங்க, ரோஹிணி என்னாச்சு, யார் ஃபோன் பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, தெரில மனோஜ், இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் தான் கால் பண்ணாங்க, அட்ரஸ்லாம் எனக்கு கொடுத்துட்டு வந்தேன், சார் கன்ஃபர்மேஷன் பண்ணுறதா கால் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அது இல்லாமல் யாரோ வரேன் அப்படிங்கிறத சொன்னாங்க, எனக்கு என்னென்னு புரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி ஸோ அந்த கொஞ்ச நேரத்தில் ஸோ யாரோ வந்து கதவு தட்டுறாங்க. ஸோ யார் தான் என்னன்னு போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஸோ ரோஹிணி வந்து பார்க்கும்போது ஸோ போலீஸ் ஸ்டேஷன் வந்து போலீஸ் வந்திருக்காங்க காசு எடுத்துட்டு. இதை வந்து ரோஹிணி கிட்ட கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோமா, அவங்க மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு மாஃபியா கும்பல் போல, ஸோ அவனுங்க திருட்டுக்காகவே இருக்கானுங்க போல, ஸோ நாங்கள் பிடிச்சிட்டோம், காசுலாம் தர முடியாது, செலவாச்சு அப்படி இப்படின்னு சொன்னால், ஸோ நாங்கள் ஏதோ பண்ணி வாங்கிட்டோமா, இதான் அவங்க காசு கிடச்சிருச்சுல, ஸோ ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு சைனை மட்டும் போட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லி ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க.
ஸோ இதை
முத்து மட்டும் பார்க்குறாரு. அப்பா அப்பா இங்கே வாங்கப்பா வாங்கப்பா, அப்பா இங்கே பாருங்க, நான் மேலே வீடு கட்டணும், ஒரு ரூமு ஒரு ஆளு ஒரு கிச்சனு வீடு கட்டணும், என்ன சொல்கிறீங்க சரிங்களாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா அண்ணாமலை, டேய் என்னடா பொறுமையாக சொல்கிறா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, அப்பா மேலே வீடு கட்டணும்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை, டேய் என்னடா தலையும் வாழலாம் பேசிட்டு இருக்க, ஒழுங்கா பேசுறா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாங்க. அப்பா அங்கே பாருங்க, பாரலாமா கரெக்டாக 30 லட்ச ரூபாய் வாங்கியாச்சு, போலீஸ் ஸ்டேஷன் வந்து போலீஸ் எடுத்துட்டு வந்து இப்போதான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை, ஓ அப்படியாடா, ஓகே ஓகே சந்தோஷம் சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, அப்பா அங்கே பாருங்கப்பா, எனக்கு ஒரு 15 லட்சம் கொடுத்துருங்க, அப்புறம் ரவி ஹோட்டல் வைக்கணும்னு சொல்லியிருந்தான், ஸோ அவனுக்கு ஒரு 15 லட்சம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மனோஜ் கேட்குறாங்க, டேய் அப்போ எனக்கு இல்லையாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மனோஜ், இங்கே பாரு, நீ இந்த 30 லட்ச ரூபாய் வச்சு என்னென்ன வேலை பண்ணியிருக்க, இப்போ உனக்கு இந்த காசு வேறு வேணுமா உனக்கு அப்படின்னு சொல்லி ஸோ முத்துவும் கேட்குறாரு. அப்போ அண்ணாமலை, முத்து கொஞ்சம் வெயிட் பண்ணு, ரவி இங்கே பாரு, நீ ஹோட்டல் வைக்கணும்னு சொல்லியிருந்தல, 15 லட்ச ரூபாய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் முத்து, நீ மேலே வீடு கட்டணும்னு சொல்லியிருந்தல, வீடு கட்டுறியோ இல்லை கார் வாங்குறியோ என்ன வேணா பண்ணிக்கோ, உனக்கு இந்த 15 லட்ச ரூபாய் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ரோஹிணி சைலண்டாக விஜயா கிட்ட பேசுகிறாங்க, ஆண்டி என்ன ஆண்டி, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் தான் இப்போ கண்டுபிடிச்சோம், ஆனால் இவருக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லி ஸோ விஜயா கிட்ட கேட்குறாங்க.
அப்போ
விஜயா ரோஹிணி சொல்கிறத கேட்டு ஸோ அண்ணாமலை கிட்ட கேட்குறாங்க, என்னங்க அவனுக்கெல்லாம் இல்லையா எதுவுமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அண்ணாமலை ஸோ முறைச்சி பார்க்குறாங்க ஸோ விஜயாவை, நீ என்ன பேசுகிற உனக்கு புரியுதா இல்லையா, இங்கே பாரு, அவன் படிப்புக்கு நான் அவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், எவ்வளோ 10-15 டிகிரி வாங்கி வச்சிருக்கான், அவனுக்கு எல்லாத்துக்குமே நான் தான் செலவு பண்ணேன், இவங்க ரெண்டு பேருக்கு நான் எதுவுமே செலவு பண்ணல, இவனை அவ்வளோ படிக்க வச்சு எனக்கு எந்த யூஸுமே கிடையாது, இவங்க ரெண்டு பேருக்கு நான் எதுவுமே ஹெல்ப் பண்ணல, நான் அதனால இவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஸோ அண்ணாமலைன்னு சொல்கிறாங்க.
பண்ணல.
ஸோ இதுக்கப்புறம் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.